ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Behold, God is mighty, and despiseth not any. He is mighty in strength and wisdom. Job thirty-six five.
ఆలోచించుము, దేవుడు బలవంతుడు, కానీ ఆయన ఎవనిని తిరస్కారము చేయడు. ఆయన వివేచనా శక్తి బహుబలమైనది. యోబు గ్రంథం ముప్పై ఆరో అధ్యాయం ఐదో వాక్యం.
இதோ தேவன் மகத்துவமுள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். மன உருக்கத்திலும் அவர் மகத்துவமுள்ளவர். யோபு முப்பத்தி ஆறு ஐந்து. அன்பின் தேவ பிள்ளைகளே, சிறந்தவர்கள் சிறந்ததை மட்டுமே தேடுவார்கள். பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சர் தானியேலை சிறந்தவர்கள் என்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்தையும் தெரிந்து கொண்டு அவர்களை மட்டுமே பிரித்தெடுத்தார்கள். ஆனால் நம்முடைய தேவனும் மகத்துவம் உள்ளவர். திக்குவாயும் மந்தனா உள்ளவர்களையும் தேவன் அழைத்து சிறந்தவர்களாய் மாற்றுகின்றவர். அந்த அன்பின் தேவன் நம்மீது மன உருக்கத்தோடு கூட இந்த காலை வேளையிலே நம்மிடத்திலே கடந்து வந்திருக்கிறார். நாம் அவரிடத்திலே தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமானால் மகத்துவத்தில் சிறந்தவர் நம்மையும் மகத்துவம் உள்ளவராய் மாற்றுவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்துவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.